கருதா மறவா நெறி காண எனக்கு இருதால் வனசம் தர என்று செய்வாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா குல சூர விபாடனே காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா. பாலை குழல் வள்ளியை அல்லது பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் குடிய கெடவோ முறையோ முறையோ. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. வடி விக்ரமவேல் மகிவா புறமே கொடியை புனருங்குண பூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. கூர்வேலோடு குன்று குலைத்த நடும் போர்வேலே புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகந்து ஐயோ அடியே நலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையோ. வேதாகம ஞான வினோத மனோ தீதா குரலோக சிகாமணியே. மின்னே நிகழ் வாழ்வை விரும்பியால் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வாகனே வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனேன விழத்தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ கொல்லே அறியாமை பொறுத்திலையோ. மல்லே புரி பன்னிரு பாகுவிளன் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. பன்னிரு பாகுவிளன் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வானுருவில் திகழ் வேலவன் என்று ஒவ்வாததன உணர்வித்ததுதான். அவ்வாறு அறிவார் அறிகின்றதல்லால் எவ்வாறு ஒருவர்க்கு செய்விப்பதுவே. திருச்சிற்றம்பலம்.